தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம், big topic with Karthik Mayakumar. ரொம்ப நாட்கள் கேப் ஆயிடுச்சுல இந்த கேஸை பற்றி பேசி. ஆனால் இப்போ பேச வேண்டிய வாய்ப்பை இந்த கேஸில் சம்மந்தப்பட்டவங்க ஏற்படுத்தியிருக்க மாதிரி இருக்கு. மிக முக்கியமான பிரேக் த்ரூ நடந்திருக்க மக்கள் இந்த வழக்கில், அஜித்குமார் கொலை வழக்கில். இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சிகளை போகலாம்.
நீங்க நகையெல்லாம் அங்க ஸ்கேன் சென்டர்ல போய் கழட்டாதீங்க, கார்ல இங்கேயே கழட்டி வச்சுட்டு.
சிவகங்கை மடப்புரம் கோயிலில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த அஜித்குமார் அவர்களை நகையை திருடிட்டார்னு நிக்கிதான்ற ஒரு லேடி கம்ப்ளைண்ட்டை கொடுக்க போய் அதுக்கப்புறம் தனிப்படை, எல்லா கேஸும் தனிப்படை வராதுங்க, இந்த கேஸுக்கு தனிப்படை தனிப்படை வருது. இவரை பிடிச்சி விசாரிக்கிறன்ற பேரில் அடிச்சே சாகடிச்சாங்க. அதுவும் எதை எதெல்லாம் கொண்டு அடிச்சாங்கன்னு லிஸ்ட்டு போட்டால் நம்ம முந்தைய வீடியோக்களை பார்த்துருப்பீங்கன்னா திரும்ப நான் ரிப்பீட் பண்ண விரும்பல. அவ்வளோ கொடூரமாக தான் அடிச்சிருக்காங்க. ஃபுல்லாக அடித்து சாகடிச்சாச்சா. இதுக்கப்புறம் இந்த வழக்கு போலீஸ்கிட்ட இருந்து சிபிஐக்கு மாறிடுச்சா. சிபிஐ இப்போ வரைக்கும் தோண்டி துருவி விசாரணை பண்ணிட்டு இருக்காங்களா? இந்த வாக்குமூலங்களை சிபிஐ அஃபிஷியல்ஸ் பெற்றுக்கிட்டு இருக்காங்களே, அது எல்லாத்தையும் வீடியோகிராஃப் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு ஒருத்தர்கிட்ட வாக்குமூலம் பெறும்போதும் அதை வீடியோகிராஃப் பண்ணி அதை ஃபுல்லாக சாலிட் எவிடன்ஸாக இப்போதைக்கு ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எஃப்ஐஆர் முதல்ல போடப்பட்டுச்சு ஞாபகம் இருக்கு அந்த வழக்கில் போலீஸ் சைட்ல இருந்து. அந்த எஃப்ஐஆர்ல தில்லுமுள்ளு வார்த்தைகள் இடம் பிடிச்சிருந்தது இப்போ அம்பலமாக இருக்கு. இல்லை என்ன பெருங்கூத்துனா இதை கண்டுபிடிச்சி விசாரிச்சு சொல்லியிருக்கிறதும் ஒரு போலீஸ் அதிகாரி தான். அதான் நான் முதல்லயே சொன்னேன், ஒரு சில போலீஸ்காரங்க பண்ற தப்பால டிபார்ட்மெண்ட்டே ஒட்டுமொத்தமாக மக்கள் களங்கம் கற்பிக்கிற மாதிரி பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஏடிஎஸ்பி சுகுமாரன் இருக்கார்ல, இவரோட தலைமையில் கிட்டத்தட்ட இவர் ஒரு ஐஓன்னு வச்சுக்கோங்களேன், இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் மாதிரி. இந்த எஃப்ஐஆர் இருக்கு பார்த்தீங்களா, இதை ஃபுல்லாக திருத்தி இப்போ வெளியிட்டிருக்காங்க. அந்த திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்ல என்னென்னலாம் இருக்கு, இதுக்கு முன்னாடி இருந்த முரண்கள் என்ன, அது எல்லாத்த பற்றியும் சொல்கிறேன். இந்த திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்ல பார்த்தீங்கன்னா திருப்புவனம் அரசு மருத்துவமனை இருக்குல்ல, இங்கே முதல்ல அஜித்தை அந்த தனிப்படை அழைச்சிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறமா சிவகங்கை மருத்துவமனை இருக்குல்ல, இதுக்கு கூட்டிட்டு போயிருக்காங்க. இந்த தனிப்படை காவலர் ராஜா, சங்கரமணிகண்டன் இந்த ரெண்டு பேரும் தான் ஆம்புலன்ஸ்ல அஜித்தை ஏற்றிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு பேர் இவங்க தான். ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நைட் ஒரு பதினொன்னே கால் மணி வாக்குல மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை இருக்குல்ல, அங்க அஜித்குமாரை சேர்க்குறாங்க. ஒரே ஒரு நபரை எவ்வளோ அடி அடிச்சிருந்தா இவ்வளோ ஹாஸ்பிட்டல் மாற்றி மாற்றி தூக்கிட்டு போயிருப்பாங்க பாருங்க.
இங்கே சேர்த்துட்டாங்களா? இதுக்கப்புறம் டாக்டர் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, எங்க அவர் இறந்துட்டாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த விஷயங்கள் எல்லாம் பட்டு பட்டு பட்டுனா நீங்கள் நடந்து முடியுதா? ஓகே. தனிப்படை காவலர்கள் ராஜா, ஆனந்த், சங்கர மணிகண்டன், பிரபு, கண்ணன் இந்த அஞ்சு பேரும் அஜித்தை தன்னிச்சையா தங்களோட பொறுப்புல வச்சிருந்தாங்கன்ற விஷயத்தையும் இந்த திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்காங்க. தன்னிச்சையானா இதை நாம எப்படி பொருள் எடுத்துக்கணும்? மேலேருந்து இன்ஃப்ளூயன்ஸ் வந்திருக்கு, அதுக்கப்புறம் சரி ஐயா கிட்ட நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லிட்டு இந்த அஞ்சு பேர் அடிச்சு துவைச்ச மாதிரி தான் நாம எடுத்துக்கணும். ஏன்னா இந்த எஃப்ஐஆர் எப்படி படிச்சு பார்த்துட்டு பல பேரும் தன்னிச்சையானா இப்போ மேலேருந்து யாருமே இன்ஃப்ளூயன்ஸே பண்ணல போல இருக்கேன், இந்த அஞ்சு பேருமே தன்னிச்சையாக பண்ணிட்டாங்க போல இருக்கேன் அப்படின்லாம் நம்ம முடிவுக்கு வரவே முடியாது. ஏன்னா இந்த அஞ்சு பேர் உள்ளே இருக்காங்களே, அவங்களோட குடும்பத்தினர்லாம் இருக்காங்க பாருங்க, அவங்க போராட ஆரம்பிச்சப்ப அவங்க சொன்னதெல்லாம் கேட்டிருப்பீங்க. ஏங்க யாரோ பண்ண சொல்றதுக்கு எதுக்குங்க எங்கள் வீட்டில் இருக்க ஆளுங்களாம் கொண்டு போயிட்டு இப்படி சிறையெல்லாம் அடைச்சிருக்குன்னு அவங்க பயங்கரமாக கண்ணீர் வச்சுட்டு இருந்தாங்க. அந்த அஞ்சு பேர் பண்ணது தப்பு தான். ஆனால் இந்த தப்பை இயக்குனர் பார்த்தீங்கன்னா டைரக்டர், அந்த இயக்குனர் அவர் தான் இப்போ வரைக்கும் எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ தன்னிச்சையானா அந்த டைரக்டரை சேர்த்து தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர இந்த புதுப்பிக்கப்பட்ட எஃப்ஐஆர்ல இருக்கின்ற ஒரே காரணத்துக்காக அப்படியே நம்ம எடுத்துக்கூடாது. Okay right. ஏன்னா வார்த்தை விளையாட்டுகள் பயங்கரமாக இருக்கும் ஒரு ஒரு எஃப்ஐஆர்லையும், அதை மக்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். அஜித் குற்றத்தை ஒத்துக்கொள்ள மறுத்திருக்காப்லையாம். முதல்ல ஒரு குற்றம் பண்ணாரானே தெரியலையே, அந்த நகை எங்க இப்போ வரைக்கும் அதை பத்தி தெரியலையே. ஓகே. தங்களை அலக்கழிக்கிறதா நினைச்சு தனிப்படை ஆத்திரம் அடைஞ்சிட்டாங்களாம். இந்த ஆத்திரத்துல தான் அவரை போட்டு அடியோ அடின்னு அடிச்சிருக்காங்களாம், மூர்க்கத்தனமா அடிச்சிருக்காங்கன்னு இந்த புதிய எஃப்ஐஆர்லேயே சொல்லியிருக்காங்க, திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்லயே. எனக்கு என்ன தெரியுமா மன ஆதங்கம், ஒரு விஐபியோட பையன் இல்லை ஒரு பொலிட்டிஷியனோட பையன், ரொம்ப பெரிய பொலிட்டிஷியன்லாம் வேணாம், லோக்கல் ஏரியாவில் ஒரு பெரிய தலைகட்டா இருக்க ஒரு பொலிட்டிஷியன், அவரோட பையன் இது போல என்ன கேஸ்ல மாட்டினார்னா இவ்வளோ அடிப்பீங்களா ஆத்திரம் வந்துச்சுன்னா, அது அப்படி பணம் இருக்கவங்க பசங்கிட்ட மட்டும் உங்களுக்கு ஆத்திரம் வர மாட்டுது, அப்படியே வந்து பல்ல கடிச்சு நிற்பீங்க. ஆனால் கேட்க ஆள் இல்லைன்னா ஆத்திரம் வந்துடும், அடிச்சிருவீங்களா? Okay right. உண்மையை வர வைக்கிறதுக்காக தான் அவங்க இப்படி மூர்க்கத்தனமாக அடிச்சிருக்காங்கன்ற விஷயத்தையும் அந்த எஃப்ஐஆர்ல, திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்ல தெள்ள தெளிவாக பதிவு பண்ணியிருக்காங்க. மூர்க்கமாக அடிச்சா இவர் செத்து போயிடுவார் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சும் அடிச்சிருக்காங்களாம். இதைத்தான் சொன்ன போலீஸ் பண்ணதை போலீஸே அந்த எஃப்ஐஆர்ல திருத்தி இப்போ சொல்லியிருக்காங்கன்னு, தெரிஞ்சே அடிச்சிருக்காங்க செத்துருவாருன்னு. இதன்படிதான் மரணமும் ஏற்படுது, கொலை குற்றமாகவும் இது பதிவாகுது. இது விசாரணையில தெள்ள தெளிவா புலனாகிறதுன்னு அந்த எஃப்ஐஆர்ல, திருத்தப்பட்ட எஃப்ஐஆர்ல ரொம்ப தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க. இல்ல கடைசியா என்ன சொல்றாங்க, எஃப்ஐஆருக்கான புகார்தாரர் இருக்கார்ல கண்ணன், இவர் இந்த வழக்குல சம்பந்தப்பட்ட எதிரி அப்படின்னு விசாரணையில கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. இதனால அவரை வாதியிலிருந்து நீக்கி சம்பவ இட நேரடி சாட்சியான நவீன்குமார் இருக்கார்ல, இவரை தான் வாதியா பாவிக்கிறதாவும் அந்த எஃப்ஐஆர்ல கிளியர் கட்டா சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய ரெண்டு கீ ஃபைண்டிங். ஒன்று, இந்த வாதியா நீக்கப்பட்டு அதுக்கப்புறம் நவீனை அவங்க கிரெடிபிளாக நம்பினது. ரெண்டாவது விஷயம், உயிர் போன்னு தெரிஞ்சு அடிச்சிருக்காங்க பாருங்க, அந்த கொடுமை. தெரியாம செய்யறதுக்கு பேர் தவறு, தெரிஞ்ச செய்யறதுக்கு பேர் குற்றம். ஸோ இப்போ நீங்கள் எதை கனெக்ட் பண்ணி பார்க்கணும், இந்த கேஸ் ஆரம்பிச்ச புதுசு நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு இருக்கோமா? அப்போ முதல்ல ஒரு எஃப்ஐஆர் போட்ட ஞாபகம் இருக்கா? அதில் என்ன சொல்லியிருந்தாங்க ஞாபகம் இருக்கா?
அஜித்துக்கு வலிப்பு வந்துச்சு, அதுக்கப்புறம் தான் இறந்தாருன்னு இப்போ ஏற்பட்ட பொய்யை சொல்லி வச்சிருந்திருக்காங்க. அப்பட்டமான பொய்யுங்க. டிபார்ட்மெண்ட்ல செஞ்ச இந்த தவறு இப்போ டிபார்ட்மெண்ட் மூலமாகவே தோலரிச்சு காண்பிக்கப்பட்டிருக்கு. இது பொய் அப்படின்னு இப்போ தெளிவாக தெரிஞ்சிருச்சா? எனக்கு என்ன ஒரு ஆதங்கம்னா, இது மாதிரி எவ்வளோ கேஸ் இருக்கும், எவ்வளோ எஃப்ஐஆர் போட்டிருப்பாங்க, அதில் எவ்வளோ வார்த்தைகள் பொய்யா புனைஞ்சிருப்பாங்க. ajithkumar வழக்கு மாதிரி எல்லா வழக்குகளும் ஹை ப்ரொஃபைல் கேஸாக மாறாதுல, ஊடக வெளிச்சத்துக்கு வராதுல. அப்போ எவ்வளோ வழக்குகளில் பல பேர் இது போல் சித்திரவதை பண்ணப்பட்டிருப்பாங்க. அந்த எஃப்ஐஆரை கை காமிச்சு ஒரே ஒரு காரணமாக அதை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ணி வச்சிருப்பாங்க நினைக்கும் போதே பகீரன் இருக்குங்க. வேன் டிரைவர் ராமச்சந்திரன், இந்த வழக்கு தெரிஞ்சவங்களுக்கு அவரையும் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவர் சிபிஐ கிட்ட இப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்கா. அப்படி அதில் என்ன கேள்விகள் அவர்கிட்ட கேட்கப்பட்டிருக்கு தெரியுமா? அஜித்தா அடிக்கிறதுக்காக எந்தெந்த இடங்களுக்கெல்லாம் கூட்டிட்டு போனாங்க அப்படின்னு கேட்குறாங்க. புரியுது அந்த கேள்வியோட தாக்கம்? ஒரு பொருளை காணோம், அதை எடுத்துக்குடி அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போறது வேற, அடிச்சு துவைக்கவே ஒரு இடமா கூட்டு போறது எப்படிங்க இருக்கும் கேட்கறதுக்கு? அது நடந்திருக்கு. ஸோ எங்கெங்கெல்லாம் கூட்டிட்டு போனீங்க, யாரெல்லாம் அஜித்தா அடிச்சது, இது எல்லாத்தையும் கேட்டிருக்காங்க. ஆக்சுவலாக இந்த வழக்கில் இப்போதைக்கு இவர் முக்கிய சாட்சியமாக சேர்க்கப்பட்டிருக்காரு. ப்ரோ அப்படின்னா கான்ஃப்ளிக்ட் அரைஸ் ஆகிறத பார்த்தா அப்ரூவராக மாறுறாரோ அப்படின்னு டவுட் உங்களுக்கு வருதுல்ல? அந்த டவுட் தான் இப்போ எல்லாருக்குமே இருக்குங்க. ராமச்சந்திரன் அப்ரூவராக மாறுற வாய்ப்பு ரொம்ப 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 பிரகாசமாக இருக்கு. ஸோ இவர் ஒவ்வொருத்தராக இதுக்கப்புறம் கை காமிச்சாருன்னா அவங்க கதி என்ன போதும்? அவங்களுக்கு இன்னும் நேரம் கெட்டு போகல. சிறையில் இருக்கிறவங்க ஏங்க இவர் தாங்க பண்ண சொன்னார்னு அவங்களுக்கு விஷயம் தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சொல்லிடலாம். அந்த ஒரு நபர் சார்ந்த வழக்கு திரும்பும். ஆனால் இது வரைக்கும் அவங்க சொன்னாரானே தெரியலையே. மிளகா பொடி, இந்த வழக்கு ரொம்ப பெருசாக மாற பல காரணங்கள் இருக்குல்ல, அதில் பிரதான காரணம் இது. மிளகா பொடியை வச்சும் அவர் பயங்கரமாக தாக்கியிருக்கான்ற உண்மை வெளியே கொண்டு வரப்பட்டுச்சா? அந்த மிளகா பொடி எப்படி அந்த ஸ்பாட்டுக்கு வந்துச்சு? இந்த கேள்வியவும் சிபிஐ அதிகாரிகள் விசாரணை காலத்தில் உட்புகுத்திருக்காங்க. அந்த கேள்விக்கான பதிலாக இப்போ என்ன தெரியுமா கிடைச்சிருக்கான்? வெளியே இருக்க தகவல் மட்டும்தான் இது. ஏன்னா சிபிஐ சைடு அஃபிஷியலாக அவங்க எந்த ப்ரெஸ் மீட்டை வைக்கல. ஸோ அதனால தகவல் சார்ந்து மட்டும் பார்ப்போம். இந்த மடப்புரம் கோயிலில் பார்க்கிங்க்கு அருகில் ஒரு மளிகை கடை ஒன்று இருக்காங்க. அந்த மளிகை கடைக்கு ஒரு நபர் போயிருக்காரு. மிளகா பொடியை வாங்கிட்டு வந்து போலீஸ் கிட்ட கொடுத்துருக்காரு. அந்த தனிப்படை வந்தாங்க பார்த்தீங்கன்னா அஜித்தை அடிக்க அடிச்சிட்டு இருந்தாங்களே, அப்போ கொடுத்துருக்காங்களாம். அந்த நபர் யாரான்னு தெரியுமா? அஜித்தோட ஃப்ரெண்டா. இப்போ இந்த விஷயம் புதிய புயலை கிளப்பிருக்கு. அவருக்கு தெரிஞ்சு போல் தன்னோட நண்பனை அடிக்கிறாங்கன்னு தெரிஞ்சு வாங்கிட்டு வந்து கொடுத்தாரா, இல்லை போலீஸ் சொல்லிட்டானே பயத்தில் ஓடி போய் வாங்கிட்டு வந்தாரா தெரிலங்க. இப்போ இந்த விஷயம் வேறு அந்த வழக்கில் புதிய கோணத்தை ஏற்படுத்தியிருக்கு. இதில் இன்னொரு மிக முக்கியமான அப்டேட் என்ன தெரியுமா? ஒரு அதிர்ச்சிகர தகவல்னே சொல்லலாம். இப்போ எல்லா மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களையும் பிரேக்கிங் நியூஸாக இதாக பஞ்சாயிட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிக்கிதா இருக்காங்களே, அவங்க இந்த வழக்கு ஆரம்பிக்கும் போதே இந்த புகார் ஒன்று கொடுத்து அதுக்கப்புறம் இன்னொரு புகாரையும் கொடுத்துருந்தாங்க. அஜித் மரணம் அடைஞ்ச பிற்பாடு அந்த புகாரும் பதிவாக இருந்துச்சு. அப்போ புகார் கொடுத்ததில் அவங்க சொல்லப்பட்ட விஷயமும் சரி, ஊடகங்கள்கிட்ட பேசினாங்க பாருங்க முகத்தை மூடிக்கிட்டு, அப்போ சொன்ன விஷயங்களும் சரி, எல்லாமே ஒத்து போதான்னு கேட்டிங்கன்னா ஒரு சில விஷயம் மிஸ்மேட்ச் ஆச்சு. அது மக்களே கண்டுபிடிச்சிருந்தீங்க. இதுக்கப்புறம் சிபிஐ கிட்ட இவங்க ஆஜராகி இவங்க விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டாங்களே, அப்போ இவங்க சைடில் ஸ்டேட்மெண்ட்டே ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க சிபிஐ கிட்ட. சிபிஐ இது போல் யார் என்ன சொல்லணும் அப்படின்னு நம்பிடுவாங்களா? அவங்க கிராஸ் செக் பண்ண மாட்டாங்க. இப்போ அது சார்ந்தா அந்த தகவலே வந்திருக்கு. இந்த கோயில் பார்க்கிங் இருக்குல்ல, பார்க்கிங்கை விட்டு நிகிதாவோட கார் வெளியவே போகலன்ற மாதிரி ஒரு விஷயம் இப்போ வருதுங்க. இதுவும் வெளியான தகவல் மட்டும்தான், சிபிஐன்னு அஃபிஷியலாக சொல்லலை. அப்புறம் எப்படி நிகிதா புகார் தந்திருக்க முடியும்? புரியலல. இதுக்கு முன்னாடி ஏற்பட்ட முரண்கள் வேற, ஆனால் இது வேற லெவல் முரணாக இருக்கு. இதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப சிபிஐ கிட்டையும் நிகிதா பொய் சொல்லியிருக்காங்களோ அப்படின்ற ஐயம் எழ ஆரம்பிச்சிருக்கு. ஆக்சுவலாக இவங்க வாக்குமூலம்லாம் கொடுத்து முடிச்ச பிற்பாடு ஊடகங்களை சந்திச்சாங்க. அப்போ அவங்க மன ஆதங்கத்தை கொட்டியிருந்தாங்க நிகிதா. என்னங்க நீங்கள் பாட்டுன்னு ஏதோ ஏதோ போடுறீங்க, சோஷியல் மீடியாவில் என்னென்னோ பேசுகிறாங்க, செய்திகள் என்னென்னோ வந்துகிட்டு இருக்கு, எப்படிங்க இதெல்லாம், எங்களுக்கே கஷ்டமா இருக்குங்க, அஜித்தை கொன்னது எங்களுக்கு மட்டும் எப்படி இருக்கும் மனசு, நாங்களாம் அழுதோம், நானும் எங்கள் அம்மா அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வெளியாக இருக்க தகவல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க பொய் சொல்லியிருக்காங்களோ அப்படின்னு தான் போய் நிற்கிது. ஸோ கூடிய விரைவிலேயே இன்னொரு பிரேக்கிங் நியூஸையும் கேட்போம்னு நினைக்கிறேன். ஒருவேளை பொய்ன்ற விஷயம் உறுதியாகி சிபிஐ வேற எதனா ஒரு உண்மையை கண்டுபிடிச்சாங்க, அவ்வளோதான். நிகிதா சார்ந்த இந்த விசாரணை வளையம் ரொம்ப விரிவடையும். அஜித்தோட குடும்பத்தினர் இருக்காங்களே, அவங்களுக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவை இடைக்கால இழப்பீடாக தரணும் அப்படின்னு உயர் நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவு பிறப்பிச்சிருந்தாங்களே நம்ம தமிழக அரசுக்கு, அதை இப்போ எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க நம்ம கவர்மெண்ட். என்ன இருக்கு, அமைச்சர் பெரிய கருப்பன் இருக்கார்ல, இவர் தலைமையில நிவாரண நிதியா அந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய்க்கான காசோலை இருக்குல்ல, இது அந்த குடும்பத்துக்கிட்ட வழங்கியிருக்காங்க. அவங்க முகத்தை பாருங்க, ஃபேமிலி முகத்தை. பணம் வருதுன்னு நினைச்சுன்னா சந்தோஷப்படுற மைண்ட் செட்ல யாருமே இல்லை இப்போ. ஏன்னா பையனை பறி கொடுத்து அந்த உயிர் போயிட்டு வர பணம் இது, அவங்களுக்கு எப்படி இருக்கும் அதெல்லாம். ஏற்கனவே எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்குல்ல, இது சார்பில் இருந்து ஏழரை லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்பட்டுருச்சு. அது கூட சேர்த்து தான் இப்போ கவர்மெண்ட்டும் இந்த இருபத்தஞ்சு லட்சம் ரூபாவை தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த அமைச்சரோடு ஒட்டுமொத்தமாக கவர்மெண்ட்டே போச்சுன்னு தான் சொல்லணும். மாவட்ட கலெக்டர் பொற்கொடி அவர்கள் அந்த காலத்தில் இருந்தாங்க. மானாமதுரை எம்எல்ஏ தமிழரசு இருக்காங்களே, அவங்களும் போயிருந்தாங்க கூட. சிவகங்கை வருவாய் கோட்டாட்சியர் விஜயகுமார், திருப்புவனம் பேரூராட்சி தலைவர் சேங்கை மாறன் அண்ட் திருப்புவனம் வட்டாட்சியர் இருக்கால விஜயகுமார், இப்படி ஒட்டுமொத்த அரசு இயந்திரமும் அந்த அம்மா கிட்ட அந்த காசோலை வழங்க நிகழ்வு இருக்குல்ல, அதில் இருந்தாங்க. என்ன ஒரே ஒரு நம்பிக்கை, காமன் மேனுக்கு ஒரு இஷ்யூ ஆகி அது ஊடக வெளிச்சத்துக்கு வந்துச்சுன்னா எல்லா கவர்மெண்ட்டும் இருக்கிற வேலையெல்லாம் விட்டுட்டு இதில் ப்ரியாரிட்டி கொடுக்கணும்னு இப்போ ஒரு பெரிய நம்பிக்கை பிறந்திருக்குன்னு சொல்லலாம். மக்களை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், முதன்மையான விஷயம், அதிகாரிகள் செய்கிற தவறு இருக்குல்ல, இதில் கடைசியில் தலைக்குனிவு யாருக்கு ஏற்படுது? கவர்மெண்ட்டுக்கு. எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்க நேரம் என்ன சொல்கிறோம் புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த போலீஸ் ட்ரைனிங் எது எதுக்கு கொடுப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். நிறைய இந்த லா அண்ட் ஆர்டரை காப்பாற்ற எப்படி எப்படிலாம் அவங்க போராடணும்னு சொல்லி ட்ரைனிங் கொடுப்பாங்கன்னு. சித்திரவதை பண்ணுறதுல ட்ரைனிங் கொடுக்குறாங்கன்னா என்ன? ஏன்னா எனக்கு தெரிஞ்சு எந்த ஒரு நீதிபதியும், ஏன் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுதே யாரையும் அடிக்கக்கூடாது அப்படின்ட்டு, அதை தாண்டி எப்படி உயிர் போகிறதுக்கு அடிக்கிறாங்க? அப்போ இதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்துருக்காங்கன்னா விதவிதமா மிளகா பொடியை போடு, மஞ்சள் பொடியை போடுன்னு. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆகஸ்ட் இருபதுக்கு இன்னும் பத்து நாட்கள் மட்டும்தான் இருக்குது. இந்த டேட் ஒன்று ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா சிபிஐ இதுக்குள்ள விசாரணை அறிக்கை தாக்கல் பண்ணணும் கோர்ட்டில். அதுக்கப்புறம் தான் இன்னும் நிறைய பூதங்கள் கிளம்பும் தோண்ட தோண்ட இந்த வழக்கில் இருந்து. ஸோ அதுக்கு இன்னும் பத்தே நாட்கள் தான் இருக்குது.
அந்த இயக்குனர் இருக்கார்ல, அவரை பற்றி இன்னும் எதுவுமே தெரிய வரலையே. ஏன்னா சிபிஐ போகிறாங்க, ஒரு இடமா போகிறாங்க, ஊடகம் ட்ரேஸ் பண்ணி போய்கிட்டே இருக்கும் பின்னாடியே. ஆனால் இவங்க எல்லாருக்கும் ஆர்டர் போட்ட அந்த நபர் யாருன்னு இப்போ வரைக்கும் தெரில. அந்த நபர் யாருன்னு தெரியாமல் இந்த வழக்கு முடிஞ்சிடக்கூடாது அப்படின்னு நாம நினச்சிட்டு இருக்கோல, இதே நினப்பு தான் நீதிபதிக்கும் இருக்குது. அதான் கோர்ட்லேயே கேட்டார், ஞாபகம் இருக்கா, யார் இதை டைரக்ட் பண்ணது அப்படின்ட்டு. அஞ்சாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், போலீஸ் கஸ்டடியில் இன்னொரு டெத்து நடக்கக்கூடாது அப்படின்னா அதுக்கு நாம இது வரைக்கும் என்ன ஆக்ஷன் எடுத்திருக்கோம்? ஏன்னா இதுக்கப்புறமும் ஒன்று நடக்குதுன்னா அப்போ எங்கே நம்ம மிஸ் பண்ணுறோம்? இதை பற்றியெல்லாம் யோசிக்கணும்னு நினைக்கிறேன். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட நூறு ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். Call zero double four four five four five four five four five. வணக்கம் MaayAM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.